தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. இன்றைய நாட்களில் அநேகர் என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாக நான் வளர்ச்சி அடையக்கூடாது, நான் ஆசீர்வாதம் பெறக்கூடாது, நான் இல்லாமல் போக வேண்டும் என நினைக்கிறார்கள். இன்று தேவனாகிய கர்த்தர் உங்கள் வளர்ச்சிக்கு விரோதமான காரியங்களை, நீங்கள் ஆசீர்வாதம் பெறக்கூடிய தடைகளை மாற்றி அநேகர் மத்தியில் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு காளான் ஒன்று தன் அருகில் இருந்த ஆலமரத்தை பார்த்து, பார்த்தாயா, ஒரே நாளில் நான் வளர்ந்து விட்டேன், நீ இன்னும் துளிர் விடக்கூட இல்லை என்று ஏளனம் செய்தது. காளான் பேச்சை கேட்டு தன்னம்பிக்கை இழக்காமல் ஆலமர விதை பொறுமை காத்தது. அடுத்த நாளே ஆலமர விதை மெல்ல துளிர் விட்டு செடியாகி காலப்போக்கில் மாபெரும் விருட்சமாக பறந்து விரிந்து நின்றது. ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள்? எனக்கு செழிப்பான ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு விரோதமான காரியங்களை செய்பவர்களிடமிருந்து விடுபட நான் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் மத்தியில் உயர்த்தப்பட நான் என்ன செய்ய வேண்டும் என யோசிக்கலாம். அந்த காளான் தான் உடனே வளர்ந்து விட்டேன் என்று நினைத்து ஆலமரத்தை பார்த்து கிண்டல் செய்தது, ஏளனம் செய்தது. ஆனால் காளான் ஒரே நாளில் காணாமல் போய்விட்டது. ஏளனமாக பார்க்கப்பட்ட ஆலமரம் பொறுமையாக இருந்து மெல்ல துளிர் விட்டு செடியாகி மாபெரும் விருட்சமாக பறந்து விரிந்து நின்றது. நீங்களும் அந்த ஆலமரத்தை போல துளிர் விட்டு வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் தேவனை கர்த்தரை விசுவாசிக்கும் போது வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்பதற்கேற்ப தேவனாகிய கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உங்கள் சத்துருக்கள் முன்பாக அநேகர் பார்க்கும்படியாக உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.